வணக்கம், இது MAHENDIRAN GLOBAL TVயிலிருந்து. நம் நாட்டில் நடைபெறும் உலக பிரசித்தி பெற்ற விழாக்களை விரல் விட்டு எண்ணிவிடலாம். அதில் ஒன்றுதான் இந்த திருவிழா. வருடந்தோறும் ஆனி மாதம் வரும் பௌர்ணமி திதி என்று தான் இந்த திருவிழா நடைபெறுகிறது. எங்கே? அது நம் காரைக்காலில். அது என்ன திருவிழா? அதுதான் மாங்கனி திருவிழா. எங்கே? காரைக்கால் அம்மையார் ஆலயத்தில். மாங்கனி திருவிழா என்றால் என்ன? வாருங்கள், அந்த புராண இதிகாசத்தை நாம் கேட்போம். 63 நாயன்மார்களில் ஒருவர் தான் காரைக்கால் அம்மையார் என்பது யாவரும் அறிந்ததே. சிவனே கதி என்று இருந்தவர் கிபி 300களில் வாழ்ந்து வந்த ஒரு மகா சிவபக்தர் ஆவார். சோமநாத பெருமான் தன் உயிர் மூச்சு என்றே வாழ்ந்து வந்தவர். செல்வந்தர் வீட்டு பெண்ணாகவே வாழ்ந்து வந்தவர்தான் இந்த காரைக்கால் அம்மையார். இவரது இயற்பெயர் புனிதவதி என கூறப்படுகிறது. அந்த புனிதவதிக்குள் இருந்த ஒரு அதீத பக்தி சுரூபம் இறைநிலையில் இருந்ததை அவர் பெற்றோர் அறியவில்லை. சாதாரண பெண்ணாகவே நினைத்து ஒரு மிகச்சிறந்த வணிகருக்கு திருமணம் செய்து வைத்துவிட்டனர். அந்த வணிகரின் பெயர் பரமதத்தன். அந்த பரமதத்தனுக்கும் புனிதவதியை பற்றி எதுவும் அறியவில்லை. ஒருமுறை பரமதத்தன் ஒரு வியாபாரி மூலம் தனக்கு கிடைத்த 2 மாங்கனிகளை மனைவி புனிதவதிக்கு தன் கடையில் பணிபுரியும் ஒரு நபர் மூலம் அனுப்பி வைக்கிறார். புனிதவதி மாங்கனிகளை பத்திரப்படுத்தி வைக்கிறார். கணவன் வந்த பின் பரிமாறிவிட்டு தானும் சாப்பிடலாம் என்ற நிலையில். இதற்கிடையில் ஒரு யாசிக முனிவர் உணவு வேண்டி புனிதவதியிடம் கூறுகிறார். காரைக்கால் அம்மையாரான அந்த புனிதவதி, உணவு இன்னும் சமைக்கவில்லை ஐயா என்று கூறி கணவன் கொடுத்திருந்த அந்த 2 மாங்கனிகளுள் ஒன்றை அந்த முனிவரிடம் கொடுத்து சாப்பிடச் சொல்கின்றார். முனிவரும் அதை சாப்பிட்டு விட்டு செல்கின்றார். இரவு வீட்டுக்கு வந்த பரமதத்தனுக்கு உணவு பரிமாறுகிறார் புனிதவதி. புனிதா, கடைக்கார பையன் வந்து 2 மாங்கனிகளை கொடுத்து அனுப்பினேனே, வந்து கொடுத்தானா என்று கேட்டுவிட்டு அந்த 2 மாங்கனிகளுள் ஒன்றை இங்கு எடுத்து வா, உண்டு மகிழலாம் என்று கோருகிறார். நல்ல வேளை கணவன் ஒரு மாங்கனி தான் கேட்கின்றார் என்று அந்த மாங்கனியை எடுத்து வந்து தருகிறார் புனிதவதி. கணவனும், அதாவது பரமதத்தனும் அந்த மாங்கனியை சுவைத்துவிட்டு, மிகவும் சுவையாக உள்ளதே, மற்றொரு மாங்கனி எடுத்து வாயேன் என்று கூறுகிறார். செய்வதறியாது திகைத்து நின்ற புனிதவதி, அந்த முனிவர் வந்து அதை வாங்கி சாப்பிட்டு சென்று விட்டார் என்று கூற முடியாமல் கையை பிசைந்து கொண்டு அங்கு உள்ளே சென்று இறைவனிடம் மன்றாடுகிறார் புனிதவதி. உடனே என்ன அதிசயம், கையில் ஒரு மாங்கனி வந்து விழுகிறது. அந்த மாங்கனியை கொண்டு வந்து இரண்டாவது மாங்கனியை கொண்டு வந்து கணவரிடம் கொடுக்கிறார் புனிதவதி. அதையும் சுவைத்து மகிழ்ந்த அந்த பரமதத்தன், இந்த மாங்கனி சுவை கூடுதலாக உள்ளதே, அதே போன்று இல்லையே, இது வேறு ஏதோ நடந்திருக்கிறது, அதே மாங்கனி தானா என்று மனைவியிடம் கேட்கிறார், புனிதவதியிடம் கேட்கிறார்.
புனிதவதியும் உண்மையை பேசுபவர் ஆகையால், ஆமாம் ஐயனே, அந்த மாங்கனியை ஒரு முனிவர் சாப்பிட்டு சென்று விட்டார், அதனால் இதை நான் இறைவனிடம் வேண்டினேன், கையில் வந்து விழுந்தது, அதைத்தான் உங்களிடம் கொடுத்தேன் என்கிறார் புனிதவதி. அதெல்லாம் ஒன்றுமில்லை, இது நாடகம் என்று மறுக்கிறார் பரமதத்தன். புனிதவதியோ அதை எத்தனையோ எடுத்துச் சொல்லியும் அந்த பரமதத்தன் அதை நம்பவில்லை. ஒன்று செய்வோமே, இதே போல் மற்றொரு மாங்கனியை இறைவனிடம் வேண்டி உன்னால் வரவழைக்க முடியுமா என்று புனிதவதியிடம் கேட்கிறார் பரமதத்தன். புனிதவதியும் அதே போல் இறைவனிடம் வேண்டி மற்றொரு மாங்கனியை வரவழைக்கின்றார். ஆக நான்காவது மாங்கனி. முதல் இரண்டு மாங்கனி கணவன் கொடுத்து அனுப்பியது, மூன்றாவதாக மாங்கனி வந்து இறைவன் அருளியது. அதை சுவைத்து மகிழ்ந்தான் பரமதத்தன். சுவையாக இருந்ததனால்தான் மீண்டும் ஒரு மாங்கனியை வரவழைக்க முடியுமா என்று கேட்கிறார். அந்த மாங்கனியும் அவர் கையில் விழுகிறது. இதை கண்டு மெய் சிலிர்த்து பயந்து போன பரமதத்தன் ஒரு அடி தள்ளி நின்று மனைவியை பயபக்தியுடன் பார்க்கிறான். நடந்ததை எல்லோரிடமும் கூறுகிறான். புனிதவதி தெய்வ பெண்ணாக அனைவராலும் போற்றப்படுகிறாள். தெய்வத்துடன் வாழ இயலாது என்று எண்ணி மதுரைக்கு போகிறார் பரமதத்தன். அதாவது மனைவியை பிரிந்து, அதாவது புனிதவதியை பிரிந்து அங்கே வேறொரு பெண்ணை திருமணம் செய்து குடித்தனம் செய்து ஒரு பெண் குழந்தையை ஈன்றெடுக்கிறான் பரமதத்தன். அந்த குழந்தைக்கு புனிதவதி என பெயரிட்டு மகிழ்கிறான். கணவனை காண தெய்வ நிலையில் இருக்கும் புனிதவதி மதுரை செல்கிறாள். செய்தி அறிந்த கணவன் பரமதத்தன் புனிதவதியை வரவேற்ப தன் புது மனைவியிடம் சேர்ந்து புனிதவதியிடம் ஆசி பெறுவதாக வரலாறு. புனிதவதி தனக்கு மனித உரு வேண்டாம், பேயுருவம் வேண்டும் என்று இறைவனிடம் மன்றாடி பெறுகிறான். பேயுருவம் கொண்ட புனிதா என்கிற காரைக்கால் அம்மையார் இறைவனை காண கைலாயத்திற்கு தலையாலேயே நடந்து செல்கிறார். அதனை கண்ட சிவனும் பார்வதி தேவியும் உடல் சிலிர்த்து போய் புனிதவதி என்கின்ற காரைக்கால் அம்மையாரை திருவாலங்காடு என்கிற ஸ்தலத்திற்கு வரச் சொல்லி தன் பாதத்தில் என்றும் இருக்க அருள் பாலிக்கிறார் சிவபெருமான். மாங்கனி திருவிழாவினுடைய பின்னணி இதுதான் என்கின்றார்கள் இவ்வூர் மக்கள். அத்துடன் அல்லாத இந்த சிவாச்சாரியார்கள், இந்த ஊர் மக்கள் இந்த காரைக்கால் அம்மையாரை தன் குலதெய்வமாக வணங்கி மகிழ்கிறார்கள் என்பது மற்றொரு சிறப்பு. இது ஆணி மாதம் வரும் பௌர்ணமி திதியில் தான் நடைபெறும் இந்த விழா. காரைக்கால் முழுவதுமே கோலாகலமாக இருக்கும் என்பது ஒரு மிகப்பெரிய சிறப்பு. மாங்கனிகள் அங்கங்கு விற்பார்கள். அந்த மாங்கனிகளை பக்தர்கள் வாங்கி அவரவர்கள் இல்லத்தில் இருந்து அல்லது மேலே இருந்து வீசுவார்கள். அதனை பக்தர்கள் பிடித்துக் கொள்வார்கள். அதை காரைக்கால் அம்மையாரின் கையில் எப்படி அந்த மாங்கனி வந்து விழுந்ததோ அதுபோல ஒவ்வொரு பக்தரும் தங்களுடைய கைகளில் வந்து விழும் மாங்கனியை நினைப்பார்கள். இதுதான் மரபு. இந்த விழா மிகவும் சீரும் சிறப்புமாக இந்த ஆண்டும் கோலாகலமாக நடைபெற்றது. 21/6/2024 அன்று அதே ஆணி மாதம் அந்த தமிழ் மாதத்தினுடைய பௌர்ணமி திதி மட்டும். இந்த மாங்கனி திருவிழாவில் நான் காரைக்கால் மட்டுமல்ல, அந்த அண்மை நகரங்களான நாகப்பட்டினம், பக்கத்தில் உள்ள பொறையார் மற்றும் தரங்கம்பாடி, இன்னும் சொல்லப்போனால் மயிலாடுதுறை வரை அனைத்து ஊர் மக்களும் வந்து இங்கு இந்த விழாவில் கலந்து கொள்வார்கள். அத்துடன் அல்லாது வெளி நாடுகளிலிருந்தெல்லாம், வெளி மாநிலங்களிலிருந்தெல்லாம் இந்த விழாவிற்கென்றே வந்து இதில் பக்தர்கள் கலந்து கொள்வார்கள். ஒவ்வொரு நாளும் இங்கு இசை நிகழ்ச்சிகள் நடைபெறும். அத்துடன் அல்லாது சொற்பொழிவுகள் நடைபெறும். சோமநாத பெருமானை பற்றியும் சோமவல்லியை பற்றியும் இறை வழிபாடு மற்றும் இறை சொற்பொழிவு, இறை சம்பந்தமான சொற்பொழிவுகள் நிறைய நடைபெறும். நன்றி நேயர்களே, இது MAHENDIRAN GLOBAL TVயிலிருந்து என்னுடன் சேர்ந்து வந்து இந்த ஆலயத்தை நீங்கள் கண்டுகளித்தமைக்கு நன்றி. இந்த மாங்கனி திருவிழா அடுத்த ஆண்டு நடைபெறும் பொழுது நாம் இதே காரைக்காலை சந்திப்போம். அதற்கு முன்பு மற்ற ஆலயங்களை சந்திப்போம்.